டங்ஸ்டன் சுரங்க அனுமதியை நிரந்தரமாக ரத்து செய்ய வலியுறுத்தி மதுரை மேலூரில் விவசாயிகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக இணைந்து ஊர்வலம் நடத்தினர். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் 5000 ஏக்கர் பரப்பில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு தனியார் நிறுவனத்துக்கு நடுவண் அரசு அனுமதி வழங்கியது. இதற்கு எதிராக தொடர் போராட்டங்கள் நடைபெற்றதை அடுத்து டங்ஸ்டன் திட்டத்துக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எனினும் இத்திட்டத்தை நிரந்தரமாக ரத்து செய்ய வலியுறுத்தி மேலூரில் இன்று கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டன. வைகை பெரியாறு ஒருபோக சாகுபடி விவசாயிகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக ஒன்றிணைந்து கண்டன ஊர்வலம் நடத்தினர். மதுரையை நோக்கி தேசிய நெடுஞ்சாலை வழியாக அவர்கள் திரண்டு செல்லும் கழுகு பார்வை காட்சி இதோ. விவசாய தொழிலை முற்றிலும் சீர்குலைக்கும் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்துக்கான அனுமதியை நடுவண் அரசு தாமதமின்றி திரும்பப் பெற வலியுறுத்தி விவசாயிகள் முழக்கம் எழுப்பினர். கண்டன ஊர்வலத்தை ஒட்டி பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் அதிக அளவில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.